ஒரு காலத்தில் அடர்ந்த மரங்கள், பாயும் ஆறுகள் மற்றும் மர்மமான குகைகள் நிறைந்த மாயாஜால காடு இருந்தது. இந்த வனத்தின் நடுவில் டிம் என்ற துணிச்சலான சிறுவன் வசித்து வந்தான். அவன் சாகசத்தையும் அற்புதமான கதைகளையும் விரும்பினான். ஒரு நாள் டிம் காட்டில் விளையாடும்போது ஒரு மினுமினுக்கும் ஒளியை கண்டுபிடித்தான். அதை பின்தொடர்ந்து அவன் ஒரு பெரிய பளபளக்கும் தேவதையை கண்டுபிடித்தான். டிம் அந்த தேவதையின் மந்திரத்தை நம்ப முடியாமல் பார்த்தான். அவன் கண்களை அகல விரித்தான். தேவதை டிம்மை நோக்கிச் சிரித்து, "பயப்படாதே அன்பே, நான் இந்த வனத்தின் பாதுகாவலி, எனக்கு ஷைன் என்று பெயர்" என்றாள். ஷைன் தொடர்ந்தார், இங்கே, வனத்தின் இதயத்தில், ஒரு காலத்தில் ஒரு அழகான இளவரசி வசித்து வந்தாள். ஒரு துடிப்பான வண்ணமயமான தோட்டத்தில் பஸ்ஸி என்று சுறுசுறுப்பான குட்டி தேனீ ஒன்று வாழ்ந்து வந்தது. அது எப்போதும் புதிய சாகசங்களை தேடும். ஒரு அழகான காலை பொழுதில் பஸ்ஸி தேனீ தனது பெரிய மஞ்சள் கூட்டிலிருந்து உற்சாகத்துடன் பறந்து சென்றது. அதன் முதல் இலக்காக சூரிய ஒளியில் பளபளக்கும் ஒரு பிரகாசமான சிவப்பு ரோஜாவை கண்டது. அந்த ரோஜாவை சுற்றி வந்து அதன் நடுவிலிருந்த இனிமையான பொன்னிறத் தேனை மிக கவனமாக சேகரித்தது. தேன் கூடையை நிரப்பிக் கொண்டு அடுத்து எங்கு செல்லலாம் என்று மகிழ்ச்சியுடன் யோசித்தபோது, தூரத்தில் வண்ணமயமான காட்டுப்பூக்கள் நிறைந்த ஒரு அழகான புல்வெளியை கண்டது. அந்த புல்வெளியில் மற்ற குட்டி தேனீக்களும் வண்ணத்து பூச்சிகளும் ஆனந்தமாக பறந்து கொண்டிருந்தன. பஸ்ஸி தேனியும் அவர்களுடன் சேர்ந்து சிரித்த முகத்துடன் உற்சாகமாக தேனை சேகரித்து அந்த நாள் முழுவதையும் மகிழ்ச்சியால் நிரப்பியது.